ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நான் என்னென்னா ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். நான் இருக்கும்போது அங்கே அவர்கள் கேட்டார்கள் என்னென்னா, நீங்கள் டிக்டாக் செய்கிறீங்களான்னு சொல்லி கேட்டார்கள். நீங்கள் யூடியூப் செய்கிறீங்களான்னு சொன்னார்கள். நான் சொன்னேன், ஓ நான் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஏன் அப்படியெல்லாம் செய்கிறீங்கள், என்னத்துக்கு அப்படியெல்லாம்? நான் சொன்னேன், இப்படியெல்லாம் நாங்கள் அப்படி செய்கிறோம்னு சொல்லி சொன்னேன். என்ன இது ஏதோ நீட்டு சட்டை போட்டு அல்லது வந்து ஒரு பஞ்சாயி போட்டு அல்லது ஒரு ஒரு குருதா போட்டு அப்படி போய் நடந்து வாரது, அப்படி இந்த ஒரு கடற்கரையில் நின்று அப்படி தண்ணியில் அப்படி சும்மா தண்ணி அப்படி தெளிக்கிறது, அதெல்லாம் உங்களோட கண் பார்வைக்கு எப்படி தெரியுது என்று சொல்லி கேட்டேன். அவ அவ கேட்டேன். அப்போ உங்களுக்கு உங்களோட கண் பார்வைக்கு உங்களோட பிள்ளைகள் வந்து என்னென்னு சொல்லி நான் என்னென்னு சொல்ல, உள்ளுடுப்போடு வெளியில் போய் நம்ம வெளியில் போகும்போது ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்க்கினோம். எல்லோரும் ஒரு பீச்சில் நின்று எல்லாம் செய்யணும் எல்லாம் செய்யணும். அப்போ ஒரு லட்சக்கணக்கு மக்கள் பார்க்கினோம். அப்போது உங்களுக்கெல்லாம் அந்த அது இந்த இது தெரியலையா உங்களுக்கு? தமிழ் பண்பாடு தெரியலையா? டிக்டாக் போட்டால் தானே தமிழ் பண்பாடு தெரியுது. அதுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லுகின்றார்கள். பாருங்கள், சில சில பேரெல்லாம் நல்ல கருத்து சொல்லுகின்றார்கள். அத்தோடு வந்து டிக்டாக்கில் வந்து நீங்கள் நெக்கிற அளவுக்கு ஒரு யூடியூப் பண்ணாலும் சரி டிக்டாக் பண்ணாலும் சரி அதுக்கு டேலண்ட் தேவை. எவ்வளோ எஃபர்ட் போட்டு இந்த டிக்டாக் எல்லாம் மூவியெல்லாம் செய்கின்றார்கள் சொல்லுங்க பார்ப்போம். எவ்வளோ கஷ்டப்படணும் சொன்னோம். ஒரு ஒரு யூடியூப்போ இல்லை ஒரு டிக்டாக்கோ செய்யணுமெண்டா அதுக்கு முதல் வந்து அதை வந்து மூவியாக்கி அதை வீடியோ எடுத்து அதை போட்டு அதை ஒரு ஒரு படமாக்கி அதை கொண்டு வந்து யூடியூப்பில் போடும்போது அதை எவ்வளோ கஷ்டப்படணும், எவ்வளோ எஃபர்ட் எடுக்கணும் தெரியுமா? ஆனால் நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சொல்லி போட்டு போகிறீங்க மெண்டல் டிக்டாக் மெண்டல்னு சொல்லி. நீங்கள் செய்யுங்களேன், உங்களுக்கும் டேலண்ட் இருந்தால் செய்யுங்க. டிக்டாக் டிக்டாக் செய்கிறவையெல்லாம் இவ்வளோ டேலண்ட் உள்ளவை என்று சொல்லுங்க. அப்போ அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்யணும்னு சொல்லுங்க. அதுக்கு போய் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் கொமெண்ட் பண்ணுறீங்க என்னென்னு சொன்னால் மெண்டலுகள் லூசுகள் ரெண்டெல்லாம் கொமெண்ட் பண்ணுறீங்க. நீங்களும் செய்யுங்க. ஏன் நீங்கள் பொ பொறாமப்படுறீங்க? நீங்களும் செய்யுங்க, நீங்களும் நல்லா ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் நீங்கள் சும்மா இது டிக்டாக்கும் யூ யூடியூப்பும் வந்து மக்கள் பார்க்கணும், மக்கள் லைக் பண்ணணும், மக்கள் ஓகே சொன்னால் தான் டிக்டாக்குன்னாலும் சரி என்னன்னாலும் சரி ஓடிக்கொண்டிருக்கும். மக்கள் லைக் பண்ண இல்லையோ அது கண்டிப்பாக ஓடாது. அதுக்கு தான் நீங்களும் செய்யுங்க. நல்ல நல்ல விஷயங்களை சொல்லலாம். எவ்வளோ நியூஸுகள் இருக்குது, நியூஸ் சொல்லலாம். எவ்வளோ எல்லாம் இருக்குது டிக்டாக்கில் செய்யலாம். சில பேர் செய்கிறத பார்த்துட்டு நீங்கள் சொல்லக்கூடாது இது டிக்டாக் மெட்னல்கள். எத்தனை எத்தனை பேர் இருக்குன்னு நல்லா படித்தவையெல்லாம் செய்யணும், என்ன அழகாக செய்யணும். சில பேர் வந்து இந்த மீடியாக்கள் எல்லாம் செய்யணும், எவ்வளோ அழகாக கொடுக்கணும், எவ்வளோ நியூஸை கொடுக்கணும், எங்கெங்கே என்னென்ன நாடுகளில் நடக்கிறன்னு சொல்லி எல்லாம் கொடுக்கணும். ஒரு ரெண்டு கிராமம் அழிஞ்சிச்சுது, அது எவ்வளோ அழகாக அந்த நியூஸில் கொடுத்தீங்க. நீங்களும் செய்யுங்க, பொறாமப்படாதீர்கள்.